வணக்கம் நேர்களே. 9ஆம் தேதி 4ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு புதன்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேசராசி நேர்களே, நீண்ட காலத்துக்கு பிற்பாடு உங்களின் ஆசைகள் நிறைவேறுவதற்கான சூழல் தென்படுகிறது. புதிய முயற்சி வெற்றி தரும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். இடபராசி நேர்களே, தடை தாமதங்களை தவிர்க்க முடியாது. பொறுமை அவசியம். விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். அதிக முயற்சி இருந்தாலே இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியாக மாறும். மிதுன ராசி நேயர்களே, மனதைரியம் தேவை. திடீர் முடிவுகள் எடுக்காதீர்கள். மனசோர்வுக்கு இடம் கொடுக்காதீர்கள். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு அதிக முயற்சி தேவை.
கடகராசி நேயர்களே, நீங்கள் நினைத்த காரியத்தை நிறைவேற்றுவதற்கான சூழல் கிட்டும். அந்நியூர் தடைகள் விலகும். புதிய முயற்சி வெற்றி தரும்.
சிம்மராசி நேயர்களே, பெரியோர் உதவியால் நன்மை உண்டு. தடைகள் விலகும். புகழ் செல்வாக்கு அதிகரித்து காணப்படும். கன்னிராசி நேயர்களே, நீங்கள் எடுத்த முயற்சியில் வெற்றி உண்டு. தடைகள் விலகும். சட்ட சிக்கல்களிலிருந்து விடுபடுவீர்கள். புகழ் செல்வாக்கு அதிகரிக்கும். துளாராசி நேயர்களே, தொழில் ரீதியில் இருந்த சிக்கல்கள் மறையும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தூரிடத்து செய்தி மன ஆறுதலை ஏற்படுத்தும். விருச்சிக ராசி நேயர்களே, மனதில் நிம்மதி கிட்டும். குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயர்ந்து காணப்படும். எதிர்பார்த்த காரியங்களில் வெற்றி உண்டு. தனுசு ராசி நேயர்களே, உங்களின் தனிப்பட்ட முயற்சிகள் வெற்றியை தரும். பிறர் நம்பி ஒப்படைக்கும் காரியங்களில் இழுபறி ஏற்படும். புகழ் செல்வாக்கு உயரும். நீண்ட கால ஆசை நிறைவேறும். மகராசி நேயர்களே, தைரியம் தேவை. வீண் பிரச்சனையில் ஈடுபடாதீர்கள். பொறுமை அவசியம். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். வெற்றிகள் உண்டு. கும்பராசி நேயர்களே, போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. பிறர் விடயங்களில் தலையிடாதீர்கள். மீனராசி நேயர்களே, மன அமைதி தேவை. விட்டு கொடுப்புடன் செயலாற்றுங்கள். குடும்பத்தில் வீண் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் தென்படுகிறது.